வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. அன்னலட்சுமி ராஜதுரை சிறுகதைகள் என்ற நூலிலிருந்து எழுத்தாளர் அன்னலட்சுமி ராஜதுரை அவர்கள் எழுதிய ஒரு கதையுடன் நான் இன்று இணைந்து கொள்ளுகின்றேன். மண்ணில் விழுந்த சோற்று பருக்கைகள் என்ற கதை. வாருங்கள், கதைக்குள் போவோம். அவன் அவனேதான். ஆனால் யார் அவனை அடையாளம் காணப்போகிறார்கள்? அடையாளம் காண அல்லது கவனிக்க அவன் ஒரு சாதாரண மனிதனின் தராதரத்தில் கூட இப்போது இல்லையே. அவன் இப்போது ஒரு பிச்சைக்காரன், பரதேசி. போதும் போதாதற்கு ஒரு கண்ணும் இல்லை. ஒரு கையில் முழங்கைக்கு கீழே இல்லை. கருப்பு மயிரை எண்ணிவிடலாம் என்பது போல் தலை. முகத்தில் காலதேவன் இரக்கமின்றி தாறுமாறாய் வரைந்துவிட்ட கோடுகள். மெலிந்த உடலில் சுருங்கி தொங்கும் தோல். திட்டு திட்டாய் தெரியும் எலும்புகள். அழுக்கில் முறமுறப்பாய் காட்சி தரும் கந்தல் உடை. கூடவே நெஞ்சை குடைந்து வரும் இருமல். அவன் ஒரு காலத்தில் கம்பீரமாக நெஞ்சு நிமித்தி கைகளை வீசி மிடுக்கோட நடந்த வீதிகள்தாம் அவை. ஆனால் இன்று அதே வீதிகளில் நடக்க திராணி இல்லை. சர் சர் என்று பறந்து கொண்டிருக்கும் கார்களும் பஸ்களும் மோட்டார் சைக்கிள்களும் ஆக்கிரமித்துள்ள வீதிகளில் அவனுக்கு இறங்கவே நடுக்கம். எவனாவது தன் வாகனத்தினால் பந்தாடி உடனேயே எமலோகத்துக்கு அனுப்பிவிடுவான் என்ற பயம்தான். இந்த நிலையிலே உயிருக்கு பயப்படுகிறேனே என்று நினைக்க அவனுக்கு உள்ளூர நகைப்பும் உண்டாகிறது. நடைபாதை ஓரமாக அவன் ஒதுங்கி ஒதுங்கி தன்னைத்தானே ஒதுக்கி ஒரு கையில் தடியோடும் மற்ற கையில் இடுக்கில் ஒரு தகரப்பேணியோடும் நடக்கின்றான். எந்த நேரமும் பசிப்பேயின் கொடுமை. சிறுகுடல் பெருகுடல் எல்லாம் ஒன்று சேர்ந்து பிணைந்து பற்றி எரிய எரிவதைப் போல அகோர பசி. அந்த ஹோட்டல் வெளிமூலையில் உள்ள குப்பை தொட்டியை நோக்கி அவன் விரைந்து நடக்க முற்படுகிறான். ஏய் பிச்சைக்காரன் நாய், பார்த்து போக தெரியாமல் ஆளில மோதிரியே ராஸ்கல் என்ற உடுப்பு உன்னால அழுக்காயிருத்து. அவனோடு மோதிவிட்டொரு நாகரிக இளைஞன் அவனை தாறுமாறாய் ஏசி கனல் கக்கும் ஒரு பார்வையை வீசிவிட்டு போகிறான். அவன் அசட்டு சிரிப்பு சிரித்து குலைகிறான். முன்பின் தெரியாதவர்களிடமெல்லாம் ஏச்சும் வசவும் வாங்காத நாட்கள் இப்போது குறைவு. தன்மானம் கோபம் என்பதெல்லாம் இப்போது அவனுக்கு ஏற்படுவதில்லை. ஏற்பட்டாலும் அவனை கவ கவனிப்பார் யாரும் இல்லை.
ஆனால் ஒரு காலத்தில் அவன் நீண்ட பெருமூச்சு விட்டுக்கொண்டே விரைகிறான். அவனது கவனமெல்லாம் கருத்தெல்லாம் அந்த குப்பை தொட்டியில் தான் இருக்கின்றது. குப்பை தொட்டியை எட்டி பார்க்கின்றான். இலுப்பை பூவை கொட்டி வைத்தால் போல் சோறு பளிச்சிடுகிறது. இந்த பஞ்ச காலத்தில் நாளுக்கு நாள் உணவு விலை அதிகரித்து வரும் இந்த காலகட்டத்தில் ஒருத்தன் இவ்வளவு சோற்றை மிச்சமாக எறிந்திருக்கிறானே. போட்டிக்கு அப்போது அங்கு மனிதனும் இல்லை, நாய்களும் இல்லை. அதில் அவனுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இல்லாவிட்டால் போராட்டம் தானே. கடவுளே, மூன்று நாளாய் வயிறு வாய்க்கும் ஒன்றுமில்லாமல் பட்டினியில் தவிக்கிறேன். இன்றைக்கு நீ கருணை காட்டிவிட்டாய். அவன் அந்த எச்சில் இலை சோற்றை ஒரு கையால் அவசர அவசரமாக அள்ளி எடுக்கும் வேளை பிடரியில் ஒரு அடி விழுகிறது. அவன் சுதாகரிப்பதற்கு முன்னே ஒருவன் அந்த இலை சோற்றை பறித்து கொண்டு ஓடுகிறான். வழியெல்லாம் சோற்று பருக்கைகள். ஆண்டவனே, இரத்த திமிரில், ஆணவத்தில், அகங்காரத்தில் முன்பு நான் செய்த அக்கிரமங்களாலேயே என்னை சித்திரவதை செய்கிறாயா? சோற்றால் அடிக்கிறாயா? நெஞ்சை முட்டுகிறது துக்கம், கண்களை முட்டுகிறது கண்ணீர். முத்துக்குவியல் போல் தோன்றும் அந்த வெள்ளைச்சோறு. அவன் சோர்ந்து போய் அந்த நடைபாதை ஓரத்தில் ஒரு கடையின் சுவரோடு சாய்ந்து கீழே உட்கார்ந்து கொள்கிறான். மண்ணிலே வீழ்ந்த சோற்றுப் பருக்கைகள் தொண்டை குழியை விட்டிறங்காத சோற்று உருண்டை ஏற்படுத்தும் அவதி போல் அவன் புரிந்த அக்கிரமங்கள் நினைவில் விரிந்து வேதனை செய்கின்றன. அவன் பார்வைக்கு ஒரு குத்துச்சண்டை வீரன் போலவே இருப்பான். கரிய உருவம், உருண்டு திரண்ட அங்கங்கள், அகன்ற முகம், நிறைந்த மீசை, மிடுக்கான நடை. அவனை பார்ப்பவர்கள் ஒரு கண தயக்கம் கொள்ளுவது எவ்வளவோ தவிர்க்க முடியாத ஒன்று. அதையிட்டு அவனுக்கு எப்போதும் பெருமை, மமதை என்று கூட சொல்லலாம். மற்றவர்கள் தனக்கு பயப்பட வேண்டும், அடிபணிய வேண்டும் என்ற ஆசை எந்த மனிதனுக்குத்தான் இல்லை. அத்தோடு உருவப் பொருத்தமும் சேர்ந்தால் கேட்கவா வேண்டும்? மனிதனுக்கு அந்த ஆசை வெளிப்படையாகவே புலப்பட்டு விடுகிறது. தன்னை கண்டால் மற்றவர்கள் குலைந்து மரியாதை செய்ய வேண்டும் என அவா கொண்ட அவன் வெளியில் பெரிய மனித தோரணையோடுதான் நடந்து கொள்வான், பேசுவான். எல்லாம் வாயோடுதான். உருவத்திற்கும் அவனது உள்ளத்திற்கும் எந்தவித பொருத்தமும் இல்லை. அவன் உள்ளத்தளவில் ஒரு கோழை என்பது பலருக்கு தெரியாது. அடிக்கடி அவனுக்கு வாய் நீளுவதும் அவனது மனைவி மக்களோடுதான். பெண்கள் என்றாலே அவனுக்கு மட்டமான மதிப்பு. ஆண்களின் ஆதிக்கத்திலும் வழிநடத்தலிலும் கட்டுப்பாட்டிலும் வாழ வேண்டிய பிறவிகள். அவர்களுக்கென்ன தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் கிடையாது என்ற அசைக்க முடியாத எண்ணம் அவனுக்கு.
அவனுடைய எண்ணத்திற்கு ஒரு சவால் போல் அவனுக்கு பிறந்ததெல்லாம் பெண் பிள்ளைகள். ஒன்று இரண்டல்ல, ஐந்து பேர். நகைக்கடை ஒன்றில் விற்பனை உதவியாளனாக அவன் வேலை பார்த்து வந்தான். திடகாத்திரமான பேர்வழி. கப்பக்காரன் தண்டல்காரன் என்று யாராவது வந்து கலாட்டா பண்ணினால் முன்னுக்கு வந்து நின்று பேசி சமாளித்து அனுப்புவான் என்ற நம்பிக்கையில் முதலாளி அவனுக்கு மற்ற உதவியாளர்களிலும் பார்க்க கொஞ்சம் கூடுதலாகவே சம்பளம் கொடுத்து வைத்திருந்தார். தேவையானால் அவன் பணம் கூட கேட்டாலும் அவ்வப்போது கொடுத்து உதவவும் பின்னிக்க மாட்டார். இந்த நிலையிலே ஒரு சில குடிகார நண்பர்களும் சேர்ந்து கொள்ளும் போது வருமானத்தில் கணிசமான தொகையை குடியில் கரைப்பது அவனுக்கு ஒன்றும் பாரதூரமான காரியமாக தோன்றாது. பிழைப்புக்காக வேறு சில காரணங்களின் பொருட்டு மற்றவர்களுக்கு அடிபணிந்து அடிமைகளாக வாழ பழகிவிட்ட இந்த மனிதர்கள் வேறு எந்த வகையில் தான் தமது ஆண்மையை வெளிப்படுத்துவதாம்? அவனும் ஒரு சாதாரணமான வேளைகளில் பசு போல சாதுவாக தோன்றுவான். உள்ளே மது அரக்கன் கும்மாளமிடுகிற போது அவனுள் உறைந்து கிடக்கின்ற மிருகத்தனங்கள் துள்ளி எழுந்து கூத்தாட ஆரம்பித்துவிடும். அந்த வேளையிலே அவனுக்கு சிறிய விஷயத்திற்கு கோபம் பொத்து கொண்டு வரும். அதனை அவனால் அடக்கிக் கொள்ளவே முடியாது. அதற்கு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு மனைவி கமலாட்சிக்கும் பிள்ளைகளுக்கும் ஏற்பட்டுவிடும். அவனுடைய பதினெட்டு வருட குடும்ப வாழ்வில் அவன் கமலாட்சியுடன் மோதிக்கொள்ளாத நாட்களை எண்ணிவிடலாம். கமலாட்சி அவனிலும் பார்க்க பதினான்கு பதினைஞ்சு வயசு இளையவள், சுமாரான அழகியும் கூட, யாருடமும் சகஜமாக பேசி பழகும் சுபாவமுடையவள். இதன் காரணமாக அவனுக்கு அவள் மீது சந்தேகமும் உண்டு. அவன் எதையும் நிதானமாக பேசுவதோ சிந்திப்பதோ வெகு குறைவு. ஏழு பேர் கொண்ட குடும்பத்தினை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு லேசானதல்ல. பிள்ளைகளின் உடுப்புடவை, படிப்பு, போக்குவரத்து செலவு இத்தனையும் அவன் தனியொருவனாகவே தனது உழைப்பில் கவனிக்க வேண்டும். பலகாரம் செய்து விற்று சிறிது பணம் சம்பாதிக்கிறேன் என்று சில நாள் நினைந்தாள் கமலாட்சி. சும்மா போடி, என்னுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் என்ன ஆறது? நீ பலகாரம் சுட்டு கடைக்கு கொடுத்து காசு வாங்கினால் மற்றவன் என்னை பற்றி என்ன நினைப்பான் என்று அதையும் தடுத்து நிறுத்திவிட்டான். தவறணை செலவுகளை கவனித்த பின்னர் தானே வீட்டு செலவுகளுக்கு பணம் கொடுக்க முடியும் அவனால். இரண்டு ரூபாய் அல்லது மூன்று ரூபாயைத்தான் அவன் வீட்டு செலவுக்கென தினமும் கொடுப்பான். சில வேளையில் அதையும் கொடுக்காமலே சென்று விடுவான். இது எதுக்கு போதும்?
பானும் அரிசியும் வாய்க்கத்தான் சரி, மிச்ச செலவுகளுக்கு என்ன செய்யறது என்று கமலாட்சி கேட்டால் போதும் பத்தி கொண்டு வரும் அவனுக்கு. தான் செய்வதை தட்டி கேட்க அவள் யார் என்பது அவனது எண்ணம். எதையாவது செய்யடி பொடி என்று கத்திவிட்டு போவான். இரவு சாப்பாட்டுக்கு வந்தால் சாப்பாடு தரமானதாயும் சுவையானதாயும் இருக்க வேண்டும் என எதிர்பார்ப்பான். முக்கியமாக மீன் குழம்பு, ஒரு பொரியல், ஒரு துவையல், ரசம் என்று இல்லாது போனால் சுருக்கென்று கோபம் வந்துவிடும். ஒரு நாள் இரவு உணவு அவன் எதிர்பார்த்தவாறு இருக்கவில்லை. சோறும் வட்டு கத்திரிக்காயில் ஒரு குழம்பும் பொன்னாங்கண்ணி கீரையும் ஆக்கியிருந்தாள் கமலாட்சி. பிள்ளைகளுக்கு பசி, அப்பா சாப்பிட்டு முடிக்கட்டும் பொறுங்கோ என்று கமலாட்சி அவர்களிடம் சொல்லியிருந்தாள். தந்தை உணவருந்தும் சடங்கு எப்போது முடியுமோ என்று பிள்ளைகள் மூலைக்கொரு வயராய் ஆங்காங்கு காத்து கொண்டிருந்தார்கள். வழமை போல அவன் அன்றும் நன்றாக குடித்திருந்தான். கமலாட்சி உணவை கோப்பையில் வைத்தால் சோறும் அந்த இரண்டு கறிகளும் அவனை பரிதாபமாக பார்த்தன. அதற்கு மேலாக பரிதாபமாக இருந்தது கமலாட்சியின் முகம். போதுமான பணத்தை கொடுத்தால் தானே வேண்டிய சாமான்கள் சக்கட்டை வாங்கி வாய்க்குவப்பாக சமைத்து போடுவது. என்ன இது? அவள் பேசவில்லை. வேறு கறி இல்லையா? இல்லை, அவள் முனகினாள். இதை மனுஷன் சாப்பிடுவானாடி, கொண்டு போய் நாய்க்கு போடடி என்று உருமியவன் சோற்று கோப்பையை கையால் விசுக்கென்று தட்டினான். கோப்பை சுழன்று பறந்தது. குசினி தரையெல்லாம் சோற்று பருக்கைகள். அப்பா! இரண்டாவது மகள் மாலா பாய்ந்து முன்னே வந்தாள். எதிரி தந்தையல்லவா? பின்னர் செய்வதறியாது திகைத்து பின்வாங்கினாள். திமிர் பிடித்த நாய்கள், துளையுங்கடி எல்லாரும், பாருங்க உங்களை கொழுப்பு அடங்க செய்யறன் வேலை என்றவன் அவர்கள் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அந்த சீவன்களின் வயிற்று பசிக்கு ஆதரவாக இருந்த சோற்றுப்பானையை தூக்கி தலைக்கு மேலே உயர்த்தி படீரென்று நிலத்தில் போட்டு உடைத்தான். பானையில் உடைந்த ஓடுகள் சில்லி சில்லாக நானாபுறமும் பறந்தன. சோறு சிதறி கிடந்தது. பாவி, பிள்ளைகள் பசியிலே துடிக்குது, இப்படி ஒரு தகப்பன் செய்வானா? என்னடி என்னை எதிர்த்து பேசுறியா? ராஸ்கல், உங்களை பத்து நாளைக்கு பட்டினி போட வேணும் என்றவன் பாய்ந்து அவளது தலைமயிரை பிடித்து அடிக்க பிள்ளைகள் பயந்து கத்திக்கொண்டு வர அவர்களுக்கும் அடிக்க மூத்த மகளுக்கு ஒரு காதலனா? அவர்கள் இருவரையும் ஒரு நாள் அவன் தற்செயலாக ஒரு சினிமா பட மாளிகையிலிருந்து வெளியேறி வரும்போது கண்டுவிட்டான். ஆனால் அவர்கள் இவனை காணவில்லை.
வழமை போல் கோபம் தலைக்கேறியது. வன்ம எண்ணங்கள் நெஞ்சில் அலைமோதின. எனக்கு தெரியாமல் இவள் எப்படி காதல் செய்யலாம் என்பது அவனது ஆத்திரம். ஆத்திர உணர்வுகள் கொப்பளிக்க சாராயத்தை உள்ளே தள்ளி வெறி தலைக்கேறச் சென்றவன் வீட்டில் அட்டகாசம் புரிந்தான். எங்கடி போனாய் இன்றைக்கு? உன்னோட வந்தவன் யாரடி என்று மூத்த மகளிடம் கர்ச்சித்த போது அவள் தன் குட்டு வழியாகிவிட்டதே என்று விழித்தாள், நடுங்கினாள். ஆட்டக்காரிகளுக்கும் விதவிதமான உடுப்பு வேறை. நான் கஷ்டப்பட்டு உழைச்சி போடுறேன், நீங்கள் திண்டுவிட்டு ரோட்ல பெடியலோட ஆட்டம் போடுறீங்களா என்று கத்தியவன், பார் பார் செய்யறன் வேலை என்று கூறி கண்ணில் பட்ட அவளது ஆடைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு தீக்கிரையாக்கினான். ஐயோ, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கு, எங்களை ஒற்று துணியோட நிக்க வைக்கிறீங்களே என்று கத்தினாள் கமலாட்சி. அவளுக்கு ஆத்திரம் பொறுக்கவில்லை. எத்தனை நாள் தான் அக்கிரமங்களை சகிப்பது? புத்திரிகளும் ஆத்திரத்தோடு சி, நீங்களும் ஒரு மனுஷனா என்று ஏசினார்கள். அவன் அவர்கள் எல்லோருக்கும் அடி அடி என்று அடித்தான். ஒரே கூக்குரல். தொலைஞ்சு போனி, உன்னால எப்பவும் தரித்திரந்தான். உன்னை இனி எங்களுக்கு தேவையில்லை. இனிமேல் என்னாலும் என் பிள்ளையாலும் உன்ற கொடுமைகளை சகிக்க இயலாது. நீ போகாட்டி நாங்கள் போறோம், எங்கே என்றாலும் போறோம், எப்படி என்றாலும் சீவிப்போம். ஆனால் நீ நீ நாசமாத்தான் போவாய். நீ வேணுமென்றால் இருந்து பார். கமலாட்சி நெருப்பாய் கத்தினாள். ஹஹஹ, இவ ஒரு கட்பாஸ்திரி, சாபம் போட்டால் உடனே பளிச்சிடும். தன்னிலை விளங்காமல் நின்ற அவன் எக்காலமிட்டு சிரித்தான். அவர்கள் போய்விட்டார்கள். அவன் தேடவில்லை. எப்படியும் போனால் வரத்தானே வேணும். தன்னை விட்டால் அவர்களுக்கு கதி இல்லை, எப்படியும் வருவார்கள் என்று அவன் சில நாட்கள் எண்ணினான். பல நாட்கள் ஆகியும் அவர்கள் வரவில்லை. எங்கு போனார்களோ? அவன் ஊரூராகத் திரிந்தான். விபத்து ஒன்றிலே வலது கண்ணும் வலது கையின் முழங்கையின் கீழ்ப்புறமும் இல்லாமல் போய்விட்டது. கவனிப்பார் யார்? செலவழிப்பார் யார்? வறுமையும் வேதனையும் அவனது சொத்துக்களாயின. பல வருடங்கள் வெளியூரிலேயே அனாதையாக அலைந்து திரிந்தவன் மீண்டும் தட்டு தடுமாறி கொழும்புக்கு வந்து சேர்ந்தான். கடந்த காலத்துக்காக அழுதான். ஒருவரும் அடையாளம் காணவில்லை. ஓர் இருவருக்குத்தானும் தன்னை அடையாளம் காட்டிக்கொள்ள அவனும் விரும்பவில்லை. தன்மானம் என்ற ஒன்று இப்போது இருப்பதையிட்டு அவனுக்கு சிரிப்பு வருவதுண்டு. இப்போதெல்லாம் அவனுக்கு ஒரே ஒரு அற்ப ஆசை, தன் புத்திரிகளில் ஒருத்தியைத்தானும் கண்ணால் பார்த்துவிட்டா சாக வேண்டும் என்பதுதான். அந்த அவா, ஓஹோ, பெற்ற பாசம் போலும். அவர்கள் எங்கே வாழ்கிறார்களோ, எப்படியான நிலைமையில் இருக்கிறார்களோ, ஒரு நாள் ஒரு கணம் வீதியில் தானும் காணும் பாக்கியம் கிடைத்தால் அவன் எவ்வளவு பெரும் அதிர்ஷ்டசாலி. அவன் பெருமூச்சு விட்டுக் கொள்கிறான்.
பொரள வீதியில் பல கால பிச்சை எடுத்து நாட்களை கடத்தியவன் கொட்டாஞ்சேனை பக்கம் போனான். ஒரு நாள் மாலை ஏதோ விசேட நாள். அம்மன் பக்த கோடிகள் புடைசூழ வீதி வலம் வந்து கொண்டிருந்தாள். சுவாமிக்கு பின்னால் வந்த பெண்கள் கோஷ்டியில் வந்து கொண்டிருந்தவர்களில் அந்த இருவர் வீதிச்சுவரோடு இருமல் அவஸ்தை தாங்காமல் நெஞ்சை பிடித்து கொண்டிருந்த அவன் ஏதோ உணர்வு வந்தவனாய் தட்டு தடுமாறி எழுந்து நின்றான். அவனது கண்கள் ஐம்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க அந்த பெண்ணையும் அவளுக்கு பக்கத்தில் சிரித்தபடி பேசியபடி வரும் இளம் பெண்ணையுமே வெறித்து பார்க்கின்றன. அந்த பெண் கமலாட்சிதான். அவனுக்கு அதில் எவ்வித சந்தேகமும் தோன்றவில்லை. அந்த இளம் பெண் அவனுடைய இரண்டாவது மகள் மாலா அல்லவோ? ஓ, அவள் என்ன அழகாக வளர்ந்திருக்கிறாள். பன்னிரண்டு வயது சிறுமியாக அவன் அவளை கடைசியாக பார்த்திருக்கிறான். அதற்குள் இடைவெளி பதினைந்து பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. கல்யாணம் கட்டி குழந்தை குட்டிகளோடு தான் வாழ்கிறாள் போலிருக்கிறது. எப்படியோ நன்றாகத்தான் வாழ்கிறார்கள், சந்தோஷம்தான். இந்த பாவியை அவர்கள் தெரிந்து கொள்வார்களா? ஒரு அன்பான பார்வை பார்ப்பார்களா? நெஞ்சு படக் படக்கென்று வேகமாக அடிக்கிறது. சளி தொண்டையில் வந்து கட்டிக்கொள்கிறது. கண்கள் இருள் கட்டுகிறது. அவன் தடுமாறிக்கொண்டு அவர்கள் பக்கத்தில் போகிறான். கமலாட்சி, மாலா, அவன் உரத்துத்தான் கூப்பிடுகிறான். ஆனால் குரல் நெஞ்சுக்கூட்டுக்குள் அடங்கி நிற்கிறதே, சத்தம் வரவில்லையே. எவ்வளவு முயன்றும் பேர்களை வெளியில் வரவிடாமல் தொண்டையில் சளி அமுக்கிக் கொள்கிறது. ஆர்வத்தோடு அவர்களை விழுங்கி விடுபவன் போல் பார்க்கிறான். ஐயோ, ஆரோ பிச்சைக்கார பைத்தியம் போல இருக்கு, கிட்ட வருது என்று அருவருத்து கொண்டே மாலா தாயையும் தள்ளிக்கொண்டு சுவாமிக்கு பின்னால் ஏனைய கூட்டத்தினருடன் சேர்ந்து கொள்கிறாள். அவனால் நிற்க முடியவில்லை. உடல் நடுங்குகிறது, தலையை சுற்றுகிறது. இதெல்லாம் இந்த அக்கிரமக்காரனுக்கு வேண்டியதுதான். அவளது வாய் வேதனையோடு கூறிக்கொள்கிறது. கண்களிலிருந்து நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஊர்வலம் போய்க்கொண்டே இருக்கிறது. நன்றி.